நேற்று ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நண்பர் கால் பண்ணார். அவர் என்னுடைய கிளைண்ட்டோட ரெஃபரன்ஸ்ல வந்தார். அவர் என்ன கேட்டார்னா, நீங்க வந்து பணக்காரனாக்கிடுவீங்க அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னார். நான் வந்து அவரை பணக்காரனாக்கணும் இந்த மாதிரி அவர் சொன்னார். மேக் மீ ரிச் அப்படின்னு சொன்னார். எப்படி சார் ஆக்குவீங்க? எனக்கு I want to become rich, that's what I came to you. அப்புறம் வந்து how quick I become rich, அடுத்த கேள்வி தான் இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. எவ்வளோ சீக்கிரத்துல நான் வந்து பணக்காரன் ஆகணும் அப்படின்னு. அவர் he came from ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. அவருக்கு என்னன்னா, அவருக்கு சம்பாதிக்கிறதெல்லாம் கையில நிக்க மாட்டேங்குது, எங்கேயோ பிரச்சனை இருக்குங்கிறது அவருக்கு அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. ஃப்ரெண்டு சொல்லியிருக்காரு, என்ன ரெஃபர் பண்ணியிருக்காரு. இவர் அதான் கேட்குறாரு, ஃபர்ஸ்ட் திங் வந்து என்னாலலாம் யாரையும் பணக்காரனாலாம் ஆக்க முடியாது. How can I make him rich? How can I make you rich? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னா, there are chances of becoming rich. ஒரு நார்மல் பர்சன், ஒரு சாதாரண மனுஷன் கூட நம்மெல்லாம் வந்து we can become rich. There are chances and choices. அந்த சான்சஸையும் சாய்ஸஸையும் டிஸ்கஸ் பண்றது தான் நான் டெய்லி உங்கள்கிட்ட பேசி. வாங்க என்கிட்ட வாங்க பணக்காரன் ஆக்குறேன்னு சொன்னாலே ஐயோ பெருசா வந்து தப்பு நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்படிலாம் யாராலையும் யாரையும் பணக்காரன் ஆக்கவே முடியாது, அப்படி ஒண்ணுமே கிடையாது. அதனால வந்து what we discuss here is there are chance how people become rich அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்றோம். அதுல நம்மளுடைய தவறுகள் இருக்குல்ல, அந்த தவறுகளை நம்ம திருத்துறோம். அந்த தவறுகளை திரு லைஃப் ஸ்டைலை மேனேஜ் பண்ணாலே வந்து நம்மளுடைய கோல்ஸ் அச்சீவ் பண்ணிடலாம். What is ரிச்சுங்கிறதுக்கு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. காலையில எந்திரிச்சோமா, எந்தவித தடையும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாம நமக்கு பாத்ரூம்ல குளிக்கிறதுக்கு தண்ணி வருதா, குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இருக்கா, கேட்கிற சாப்பாடை நம்மளால சமைக்க முடியுமா, கேட்கிற சாப்பாட்டுக்கு தேவையான விஷயங்களை கிராசரி ஸ்டோர்ல போய் நம்மளால வாங்க முடியுமா, குட். உடம்பு சரியில்லையா, நினைச்ச இடத்துல போய் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமா, you are rich. அதை தான் நான் இன்னைக்கு ரிச்னு சொல்றேன். இதெல்லாம் இல்லாம பல பேர் இருந்துட்டு இருக்காங்க. ஓகே, ஒரு அப்புறம் அவர் கேட்ட ரெண்டாவது கொஸ்டின், How quickly, எவ்வளோ சீக்கிரம் என்னால் பணக்காரன் ஆக முடியும் சொல்லுங்க சார் அப்படின்னு. முதல் கேள்விக்கு நான் பதில் சொல்ல, ரெண்டாவது கேள்விக்கு பதில் சொல்ல, மொத்தமாக சேர்த்து ஒரே ஒரு வாட்டி தான் பதில், ஒரே ஒரு விஷயம் தான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்னென்ன பண்ணியிருக்காருலாம் கேட்டேன். அவர் நாலு இஎம்ஐ கட்டியிருக்காரு. இதுதான் மூணு கார்டு ஒரு காரு. ஆல்மோஸ்ட் வந்து எவ்ரி த்ரீ இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி பெரிய லோன் வாங்குவார். I said how can you become rich, you are not rich. இல்லை நான் வந்து எதுக்கு நான் அதை வாங்குறேன்னா இந்த பணத்தை வாங்கி ப்ரொடக்டிவாக. கடன் வாங்குறவங்க ரிச்சே கிடையாது. Rich won't buy for car. காருக்காக வந்து rich won't get loan for car. காரில் காரெல்லாம் லோனில் வாங்க மாட்டாங்க ரிச். அவங்கெல்லாம் வீடெல்லாம் வந்து இஎம்ஐல எல்லாம் கட்ட மாட்டாங்க. ஓகே, குட்டி குட்டி எக்ஸ்பென்சஸ்க்கெல்லாம் கிரெடிட் கார்டில் போய் ஸ்வைப் பண்ணி அதை வந்து கிரெடிட் கார்டு லோன்ஸை பேஸ் பண்ணிலாம் இருக்க மாட்டாங்க. They are not rich. First thing basics தான் நான் சொன்னதுதான். நமக்கு இருக்கிறது இதுதான் பேசிக் தேவைகள்ங்க. இந்த தேவைகளுக்கு நம்ம நிறைவு செய்கிறோமா? You are rich. How quickly இந்த கொஸ்டினுக்கு நான் நான் சொன்னேன், there are no shortcut. எப்படிங்க பணக்காரனா ஆகிறதுக்கு ஷார்ட்கட்? ஷார்ட்கட்டே கிடையாதுங்க. நீங்கள் ஏதாவது யூஏஇல லக்கி ட்ரால வாங்கி அதில் ஏதாவது நமக்கு வந்து கோடியில் ஒரு சான்ஸ்ல நமக்கு விழுந்தா ஆச்சுன்னா அது வேற விஷயம். அந்த மாதிரி கோடியில ஒருத்தவங்க ரெண்டு பேர் இப்படிதான் இருப்பாங்க. வந்து ஒரிஜினலி ஸ்பீக்கிங் ஷார்ட்கட்லாம் கிடையாது. சீக்கிரமாலாம் ரிச்சாலாம் ஆக முடியாது. சீக்கிரமா ரிச்சா ஆனாங்கன்னா எவ்ரி என்ன சொல்றது, ஒரு இந்த சஸ்பீஷியஸ் ஃபார்ச்சூன்ல ஒரு பெரிய கிரைம் இருக்குன்னு அர்த்தம். அதனால ஒரிஜினலா ரிச் ஆகிறதுக்கு வந்து நம்ம ஹேபிட்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டோம்னா ஒரு டிகேட் கழிச்சு நம்ம என்ன பொசிஷன்ல இருக்கோமோ அதை விட மச் பெட்டர் பொசிஷன்ல டெஃபினட்டா நம்ம இருப்போம். இப்படிதான் ஒரு மனுஷன் ஆக முடியுங்க வெளிய. ஒரு ஒரு தனி மனுஷனால நான் ஒரு ஃபெரோஸ் வந்து பணக்காரன் ஆக்கி விடுவாருன்னா ஃபெரோஸ் ஏதோ பெரிய தப்பு பண்ண போறாருன்னு அர்த்தம். அதெல்லாம் யாராலையும் ஆக்க முடியாதுங்க. அதே மாதிரி சீக்கிரமா பணக்காரன் ஆகணும் அதெல்லாம் கிடையவே கிடையாது. முதல் பணக்காரனுக்கே டெஃபினேஷன் வந்து நிறையாங்க. அது மனுஷனுக்கு மனுஷன் என்ன பணக்காரங்கிறது மாறும். என்னை பொறுத்த வரைக்கும் பணக்காரன் என்னன்னா நம்ம அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறத விட இப்ப நல்லா இருக்குமா, we are rich. கடன் வாங்காமல் இருக்குமா, rich. That's all. Shortcut to rich கிடையவே கிடையாது. எதுக்குமே ஷார்ட்கட் ரிச். யாரு ஷார்ட்கட் டு ரிச்னா இந்த அதாவது லேசி பர்சன், வேலை செய்ய அலுப்பு படுறவங்க, உழைக்க அலுப்பு படுறவங்க, திங்க் பண்ற அலுப்பு படுறவங்க, அவங்க தான் ஷார்ட்கட் தேடுவாங்க. அவங்க தான் குவிக்கா ரிச் ஆகணும்னு நினைப்பாங்க. ஓகே, ஒரு நியாயமான மனுஷனால அவனுக்கே தெரியும் நம்ம பணக்காரனா எப்படி ஆக முடியும், it will take time. அதனால இது தாட் ப்ராசஸ்க்கான program. It's not like that நீ இங்க வா, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு, நீ பெரிய, it's a thought process. இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா you can be, there are chances of becoming rich and you have choices. நான் இஎம்ஐல ஸ்வைப் பண்ணி ஒரு காரை வாங்குறதும் ஒரு பெரிய ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வாங்குறோம், ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்குறோம். அடுத்தவங்களுக்கு காட்டிக்கிறதுக்காக இதெல்லாம் செஞ்சுட்டு போறவங்க எல்லாம் ரிச்சுன்னு நினைச்சீங்கன்னா அவங்க கிடையவே கிடையாது. அவங்க வந்து மிகப்பெரிய விஷயத்த தொலைச்சிக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில முக்கியமான தருணங்கள் இருக்குல்ல, அந்த தருணங்களை கடனை கட்டி வட்டியை யாருக்கோ கொடுத்து தொலைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து ரிச்சுங்கிறது ஒரு ப்ராசஸ் ப்ராசஸ். எந்த இடம் ரிச் வந்து ஒரு டெஸ்டினேஷன் கிடையாது. இங்கேருந்து சென்னைக்கு போறோம், சென்னை ஒரு டெஸ்டினேஷன் மாதிரி இந்த இடத்துக்கு போனா டெஸ்டினேஷன் நோ, அதுக்கு அடுத்ததும் போகணும். ரிச்சுங்கிறது கண்டினியூஸ். அப்ப அது ப்ராசஸ் தான். எவ்ரி டே எப்படி நாலேஜ் கெயின் பண்றதுக்கு முடிஞ்சிருமா? ஒரு பிகாமோ இல்லை எம்பிஏ முடிச்சா முடிஞ்சிருச்சா? That's not knowledge, that's a degree, that licence to work. ஆனால் நாலேஜுங்கிறது it's process, gain பண்ணிக்கிட்டே போவோம். அந்த மாதிரி தான் ரிச்னஸ் is a process. அந்த நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும், நம்ம ஹேபிட்ஸை கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தன்னால ரிச்னஸும் வெல்த்தும் நம்ம கிட்ட வரும். Thank you.
Investment பண்ண போகிற அமௌண்ட்.